ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, விதி சரி செய்கிறதோ சதி விதி செய்கிறதோ என்று இத்தனை காலமாக மீளா துயரத்தோடு என் குழந்தைகள் வாடி வதைத்து கொண்டிருந்தார்கள். துரோகத்தையும் அவமானத்தையும் விதைத்தது யார் என்று தெரியாமல் கூட நீ உனக்கான வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று நீ அங்கு நம்பிக்கை இழந்து கொண்டே இருந்தாய். இப்பொழுது நீ பட்ட பாட்டுகள் எல்லாம் பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. எது இதோ இருந்தாயோ அந்த ஒன்று பெறுவதற்கான நல்ல நேரத்தை என் குழந்தைகள் இங்கு நெருங்கிவிட்டார்கள். இனி நடப்பதையெல்லாம் உனக்கு சில நிகழ்வுகளை எடுத்து கூறுவதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷயத்தை தாண்டி உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. எல்லாம் இழந்து முடிந்து விட்டது என்று சில நிகழ்வு காரணமாக மனம் வருந்தாதே. மனிதர்களை தாண்டி பல முடிவுகள் இந்த வராகியானவள் கைகளில் மட்டுமே உள்ளது. உன்னுடைய தவறு பல விஷயத்தை உனக்கு முடிவு செய்து கொண்டிருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். அந்த தவறை எல்லாம் மன்னித்து இப்பொழுது நீ வெற்றியின் முதல் படி கட்டுகளில் அங்கு ஏறு ஆரம்பித்து விட்டாய். முன் முயற்சி எல்லாம் வெற்றிதான். உன் வாழ்க்கையின் பள்ளத்திலிருந்து இழக்கப் போகிறாய். உனக்கான விடியல் வந்துவிட்டது. அந்த விடியல் வெற்றி விடியலாகத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை கண்ணீர் சிந்த வைக்க விட்டு நிம்மதி பெற்று விடலாம் என்று, உன்னை பள்ளத்தில் தள்ளிவிட்டு விடலாம் என்று ஒருவர் திட்டமிட்டு கொண்டிருந்தார். அவர்களின் வாழ்க்கையை இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் உனக்காக அங்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். உனக்கா அங்கு நிம்மதி இழக்கச் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். அத்தனையும் தாண்டி உன்னை சுற்றி அங்கு ஒரு பாதுகாப்பான கையை சுத்தி போட்டிருப்பது இந்த வாரம் என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. எனக்கெல்லாம் நல்ல நேரம் வராதா என்று நீ ஓடி ஓடி உழைத்து கொண்டே இருந்தாய். ஓடிய உழைப்புக்கு எப்பொழுதுதான் பலன் கிடைக்கப் போகிறது என்று தெரியாமல் உன் மனம் தளர்ந்து கொண்டே இருந்தாள். சிந்தனை கொண்ட மனதிற்கு இங்கு தெய்வம் துணையாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படித்தான் சிலர் பல தொடர்ந்து வந்து போதிலும் உன் மனதோடு நடக்கும் போராட்டம் என்றும் ஓய்வதே கிடையாது என்று நீ அங்கு துடி துடியாக துடித்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் வரப்போவது கூட நிற்கதி போல உன் மனம் வேதனை அடையும் போது எல்லாம் இந்த திருநாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டே இரு. நீ எனக்காக என்னிடத்தில் வந்திருக்கின்றாய் என்று தான் நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். என்னை மட்டுமே வேண்டிக் கொள்ள வந்திருக்கின்றாய் என்று தான் நான் என் குழந்தைகளை நம்பிக்கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் மனம் எங்கேயும் தளரவிடச் செய்யாதே. மனதிற்கு சர்வ நிச்சயமாக இந்த வராகி வழிவிடுவாள் என்பதை நம்பித்தானே வந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கை வழிக்கான பாதை தென்பட்டு வளம் பெறும் நல்ல நாள் நெருங்கிவிட்டது. நீ இதை எதிர்பார்த்தாயோ அதை நான் உனக்கான வெற்றியாகத்தான் தரப்போகின்றேன். வளர்பிறையாய் வளர வேண்டிய உன் வாழ்க்கை அங்கு தைத்து தேய்ந்து ஒன்றுமில்லாதது போல் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் மன பரிதவிப்பதை பார்த்து கொண்ட நானும் அறிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். கலங்காதே என் கண்மணியே. உன் தயக்கத்தால் வாழ்வில் வரும் அதிர்ஷ்டங்களும் பின்னோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. தைரியமாக துணிந்து உன் செயலை செய்ய தொடங்கு. தயக்கம் என்பது சொந்த சிறையில் அதில் தங்கி கிடப்பதை நீயே உந்தன் குறையாக எண்ணிக்கொள்ளாதே. முதலில் அந்த சிறையிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டு இடம் தோன்றால் தூண்கள் கூட துரும்பாகும், துணிந்தால் நாணல் கூட இரும்பாகும், கவலைகள் நோய்க்கு விருந்தாகும். உன் கலங்காத மனம்தான் நான் உனக்கு வெற்றி தருவது எங்கு உறுதி செய்ய போகிறது. நான் உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று துணிந்துவிட்ட பிறகும் நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உன் வாழ்வில் இருக்கின்ற இரக்க குணத்தை பயன்படுத்தி கொண்டு தான் அவர்கள் அங்கு உன்னை எப்படியாவது பயன்படுத்திவிட்டு அப்படியே விட்டுவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் மனதை சிதைப்பதுதான் அவர்களின் முதல் நோக்கமாக இருக்கும் என்பதை தாண்டி உன் வெற்றியை தடுப்பதுதான் அவர்களுக்கு முதல் நோக்கமாக இருக்கின்றது. அதனால் அவர்களை பற்றியெல்லாம் நீ கலங்கிக் கொள்ளாதே. நல்லதொரு வாய்ப்புகளை எல்லாம் அவர்களுக்காக நீ இழந்து கொண்டு தவிக்கிறாய். எப்படியாவது எனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்ற நினைப்பில் மாய வலையில் சிக்கி தவித்து விட்டாய். போலியான முகம் கொண்ட உறவுகளை நீ நம்பியே மாற்றுவதுதான் இப்பொழுது மிச்சமாகிக் கொண்டிருக்கின்றது. உன் வெற்றியின் உன் கூடவே இருந்து தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டாரே என்று ஆதங்கம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. என் குழந்தையே, நல்லதொரு வாய்ப்புகளையும் இழந்து மலையிலிருந்து உருட்டி விட்டுகள் போல வாழ்க்கை தாண்டி போகிறதோ என்று மனக்கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன் சூழ்நிலை மாறும்போது உன் வார்த்தைகள் மாறும். உன் வார்த்தைகள் மாறும்போது உன் வாழ்க்கையும் மாறும். உன் எண்ணங்களை கவனிக்க தொடங்கிவிட்டால் உன் வாழ்க்கையின் நிலையை மாறுவதே நீ அங்கு உணரத்தான் போகிறாய். உன் தடைகளை தாண்டி தான் நீ வெளிச்சத்தை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அந்த தடைகளை தாண்டுவதற்கும் தைரியமான முடிவை எடுத்துக்கொள் என்று தான் சொல்கின்றேன். அவரை உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தை இந்த வராகி உனக்கு உணரத்தான் போகிறார். ஆனால் அது வரையிலும் நீ அங்கு வெறுமையோடு காத்திருக்கப் போகிறாயோ? இல்லைதானே. உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே. அதில்தான் அவர்கள் எப்படியாவது திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வெற்றிக்கான பாதையை நான் தீர்மானித்து விட்ட பிறகும் நீ என் மிச்சத்தை நினைத்து எல்லாம் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய். நடப்பது நடக்கப் போவதும் நான் உனக்கு விதிக்கப்பட்ட அதன் பிறகு நீ சற்று யோசிக்காதே. இது கிடைக்குமோ கிடைக்காதோ என்று உன் திறமைக்கு நிகராக உன் திறமைக்கு இங்கு எது கிடைக்கப் போகிறது என்று நான் உனக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றேனோ அது தானாகவே நீ பாக்கியசாலியாக மாறும்போது கிடைக்கப் போகிறது. அதை நீ தாண்டி நீ உனக்கான வெற்றி பயணத்தை இருப்போதே ஆரம்பித்துப் பார். உன் முயற்சி எந்த அளவுக்கு உனக்கான வீரியத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றதோ அதில்தான் நம் வெற்றியும் வணங்கி இருக்கின்றது. என் குழந்தையே, உயிராய் கிடைத்த உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கி விட்டார்களே, உயிராய் கிடைத்த உறவுகள் எல்லாம் உன்னையே மாற்றி விட்டார்களே என்று நீ உயிரினும் மேலான சுவாசித்த உறவை பற்றி தானே கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய். அவர்களை கண்ணீர் சிந்த வைத்து விட்டு சென்றாய். நான் எங்கே செல்வது தாயே என்றும் மனம் வருந்துகிறாய். உனக்கு உயிராக இருந்து உன் தேவைகள் அனைத்தையும் நான் செய்து தருவேன். அதனால் எதையும் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. உன் கவலைகள் மாறும், கண்ணீர்கள் மாறும், உன் நிலைமை மாறும். வாழ்வும் நீ சொன்னால் அடையப் போகிறது. உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக படைக்கப்பட்டிருந்த கதவுகள் திறக்கப் போகிறது என்ற கதவு மூடிவிட்டதோ, இனி நான் என்ன செய்வது, சரி செய்தாலும் இங்கு நடக்காதோ என்று நீ நேர்மறையை விட்டுவிடாதே. என் குழந்தையே, உன் வாழ்வில் காலமும் நேரமும் சரியாக இருந்தால் நீ நிச்சயமாக வெற்றியை தான் பெறுவாய். உனக்கு காத்திருக்கும் நல்ல செயல்களை யாராலும் இங்கு தட்டி பறிக்க முடியாது. நீ வணங்கும் இந்த வராகி அருளால் உன் வாழ்வில் வரப்போகும் அனைத்து காரியங்களும் வளம் பெறத்தான் போகிறது. நடப்பதை பார்த்து எல்லாம் பயந்து கொண்டே இருக்காதே. நடக்குமா என்று சொல்லை உன் மனதிலிருந்து அகற்றி நடக்கும் என்ற சொல்லுக்கு உரியவளாக நானே வெற்றி படைத்து அதற்கு தளபதியாக வந்து கொண்டிருக்கும் போது என் சொல்லை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். நான் சொல்வது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தானே என்னை வழிவகுத்து வந்து கொண்டிருக்கின்றாய் என்று உன்னோடு நான் இருக்கப் போகிறேன். நீ கலங்காமல் இரு. என் கண்ணின் மணியே, வெகு நாட்களாக நான் உன் மனதோடு உன்னோடு சேர்ந்து வர காத்திருக்கும் போது நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் பிரார்த்தனையை உனக்கான வெற்றி பாதையாக அமைத்து இந்த நல்ல நாளிலே தர வந்திருக்கும் போது நீ எதையும் தாண்டி இங்கு வருத்தப்படாதே. ஒரு கிளையில் பூத்த மலர்கள் ஒவ்வொன்றாக உதித்து விடுவது போல உன் மனம் வேதனையில் துவண்டு இனி சாதிக்கப் போவது என்னத்தான் இருக்கப் போகிறதோ என்று உன் மனம் தனியாக தவித்து கொண்டு தான் இருக்கின்றது. உள்ளத்தின் போராட்டம் நான் அறியாதது இல்லை. அந்த போராட்டத்தை தாண்டி ஜெயிக்க வேண்டியது கட்டாயத்தில் கிடைக்கத்தான் போகிறது. உன் மாறாத பக்தியால் வளமான வாழ்வை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது கிடைத்த வாழ்வில் கிடைத்த வாழ் சரியாக பயன்படுத்திக் கொள். யார் என்ன சொன்னாலும் சரி, நல்லதெல்லாம் என்னை நாடி வர நல்லருள் செய்வதற்குத்தான் என் வராகி தாயிலிருந்து இருந்து கொண்டிருந்தான் என்பதை உணர்ந்து கொள். எல்லாவற்றையும் நான் உனக்கு தெரிய வைக்கும் புரிய வைக்கும் வந்திருக்கும் போது தீய செயல்களை பற்றி எல்லாம் கலங்கிக் கொள்ளாது. தீய வினைகள் எல்லாம் தீர்ந்து போவாய் என்று என்னை நோக்கிதானே என் குழந்தைகள் வந்து இருக்கின்றார்கள். அப்படிதான் இப்பொழுதும் உன்னை அந்த முக்கில் இருந்து காப்பாற்றி உன்னை நல்லதொரு விஷயத்திற்காக நோக்கி பயணிக்க வைக்கப் போகிறேன். நீ கற்பிக்கும் பாடமானது இப்பொழுது வெற்றி பெறும் நிலையில் வந்துவிட்டது. வாழ்வில் சாதிக்க வேண்டிய நேரத்தில் உன் மனதை சிதைத்தவர் இங்கு மன்னிப்பு கேட்கும் தருணமும் வந்துவிட்டது. கலங்காதே, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.